வணக்கம், நான் உங்கள் Lakshmi Kadakshiyam சாந்தா. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சில டவுட் வந்துடுது. நாங்களும் நிறைய சாமி கும்பிட்டுட்டே இருக்கோம், நிறைய கோயிலுக்கு போயிட்டு வரோம், ஆனால் எந்த பலனுமே இல்லை, இப்படி சொல்லி புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் ஒரு கோயில் தான் போகிறாங்க, ரெண்டு கோயில் தான் போகிறாங்க, நல்லா இருக்காங்க. இது என்ன தெரியுமா, நிறைய சாமி படங்கள் வீட்டில் வந்து ஒரு சில வீடுகளில் பார்க்குறோம்னா நிறைய சாமி படங்கள். இவங்க சொன்னாங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், உடனே வரப்போ ஒரு சாமி படம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அவங்க சொன்னாங்க இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், உடனே ஒரு சாமி படம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு இதை செஞ்சோம், ஆனாலும் அது நடக்கல. அவங்க அப்படி சொன்னாங்க, நாங்கள் செஞ்சு பார்த்தோம், நடக்கல. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கல்யாணம் நடக்கும் சொன்னாங்க, ஆனால் நடக்கல. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் குழந்தை பிறக்கும் சொன்னாங்க, இன்னும் பிறக்கல. இந்த மாதிரி நல்லது நடக்கும் சொன்னாங்க, ஆனால் நடக்கல. இந்த மாதிரி எல்லாம் புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வீட்டுக்குள்ள பூஜை அறையை பார்த்தோம்னா நிறைய எக்கச்சக்கமான சாமிகள், தப்பே கிடையாது. எத்தனை சாமி வச்சுக்கிறீங்க, வழிபடுறீங்களோ அது அவங்கவுங்க சௌரியம். ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம நிறைய சாமி கும்பிடுவோம், நிறைய சாமி சொல்றவங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நிறைய சாமி கும்பிடுவோம். ஆனா எதுவுமே சரியா வரலன்னா என்ன காரணம்? தப்பு உங்ககிட்ட தான் இருக்கு, அதான் நம்ம கிட்ட தான் இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, நீ ஏதாவது ஒரு சாமியை கூட கும்பிடு, ஆனா அந்த சாமியை முழுசா நம்பிடணும். நம்பி அந்த சாமியை கும்பிட்டேன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த இடத்துலதான் நம்ம தப்பு செய்யறோம். அவங்க சொன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு சாமியை கும்பிடக்கூடாது. ஒரு சாமி மேல மிகவும் பக்தியா வச்சு நம்ம கும்பிடணும். இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய சாமி கும்பிட தப்பு நான் சொல்லவே மாட்டேன். எல்லா சாமி மேலேயும் நம்பிக்கை இருந்தா கும்பிடுங்க, நம்பிக்கையோட கும்பிடுங்கன்றதான் இந்த பதிவுல சொல்ல வரேன். பல சாமிகளை கும்பிட்டாலும் பரவாயில்ல, நீங்க எதுவுமே நடக்கலைன்னா எந்த சாமி மேலேயும் முழுமையான நம்பிக்கை நீங்க ஒப்படைக்கல, அதுதான் பிரச்சனை. அதனால ஏதாவது நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா அந்த சாமியை முழுமையா நம்புங்க. எனக்கு இது கிடைச்சுதான் தீரும், நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், கண்டிப்பா எனக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா நடக்கும். மகாலட்சுமியை கும்பிட்டுட்டே நான் செல்வ வளத்ததோட வாழ்வேன், நான் கண்டிப்பா சொல்றேன். எனக்காக மகாலட்சுமியை என்னைக்கு கும்பிட ஆரம்பிச்சனோ அன்னைக்கு என் வீட்டுல மேல் மேலும் செல்வ வளம் பெருகும். அதை நான் நம்பிக்கையா செஞ்சிட்டு இருக்கேன். அதே போல விஷ்ணு பகவான் மகாலட்சுமியோட விஷ்ணு பகவான் கோயில் போயிட்டு வந்தாவே எனக்கு பல சிறப்பு நடக்கும். நான் வந்து விஷ்ணு பகவானுடைய பூஜையை செஞ்ச நம்பிக்கையோட செய்வேன். எப்பயும் சிம்பிளாக தான் செய்வேன். செஞ்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு நான் அதை வந்து பூஜை அறை அது என்ன நடந்துச்சுன்னு நான் அதையும் ஒரு விளக்கமாகவே அந்த வீடியோ எடுத்துட்டேன், போடுறேன். எப்பயாவது நம்பி விஷ்ணு பகவானை கும்பிடுறோம், பாதங்களை கும்பிடுறோம், மகாலட்சுமி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வர கொடுத்துருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்து நான் முதல் நாள் வியாழக்கிழமை சாமி கும்பிடுறேன். வியாழக்கிழமை சாயங்காலமாக கும்பிட்டுட்டேன் விஷ்ணு பகவான் பாதங்களை வச்சு. அதை கூட ஒரு சின்னதாக வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. அது கும்பிட்டு முடிச்சு அடுத்த நாள் காலையில் எங்கள் வீட்டு பூஜை அறையை திறக்கிறேன். அப்படியே மகாலட்சுமி மேலே ஒரு பெரிய பள்ளி அப்படியே ஓடிட்டு இருக்கு. பள்ளினா நம்ம எப்படின்னா மகாலட்சுமி கிட்ட பள்ளி வர்றப்போ மிகப்பெரிய நல்ல சகுனம். அன்னைக்கு மகாலட்சுமி வந்திருக்காங்க நம்ம வீட்டில். அதுதான் சில விஷயங்களை நம்ம நம்பணும். நம்பி செஞ்சா கண்டிப்பா பலன் உண்டு. எந்த ஒரு எளிமையான வழிபாடுனாலும் பரவாயில்ல, அந்த எளிமையான வழிபாட்டை நம்பிக்கையோட செய்யுங்க. ஒரு சின்ன விரதம் இருந்தா கூட இந்த விரதம் இருந்தா எனக்கு இது நடந்தே தீரும், இதுக்காக நான் விரதம் இருந்தேன் நடக்கும், அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். இது எந்த சாமி அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வம், முருகனா இருக்கலாம், விஷ்ணு பகவானா இருக்கலாம், மகாலட்சுமியா இருக்கலாம், கணபதியா இருக்கலாம், பிள்ளையாரா இருக்கலாம், எந்த அம்மனா இருக்கலாம், வாராகி தாயா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். உங்க குலதெய்வமா கூட இருக்கலாம். குலதெய்வத்தை கண்டிப்பா சாமி கும்பிடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இதை நம்பிட்டோம்னாவே நல்லதுதான். அதனால கண்டிப்பா நீங்க எத்தனை சாமி கும்பிடுறீங்களோ அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. உங்க வீட்டுல எத்தனை தெய்வ படங்கள் வச்சிருக்கீங்களோ அதை பத்தியும் பிரச்சனை கிடையாது. அந்த தெய்வங்களின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து வழிபடுங்கள். அப்பதான் நம்ம வீட்டுல நம்ம சந்தோஷமா இருப்போம். இதை வந்து நல்லா தெளிவா சொல்றதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன். நிறைய கோயில் போயிட்டு வந்தேன், புலம்பாதீங்க. கண்டிப்பா அந்த கோயில் போயிட்டு வந்துட்டு நல்லது நடக்கும் நான் நம்புறேன். இப்படி மட்டும் மைண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா எந்த நோக்கத்தோட ஒரு கோயிலுக்கு போனீங்களோ அந்த நோக்கம் வெற்றி அடையும். இதுதான் நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கும். இந்த பதிவுல சின்னதா இந்த விளக்கம் கொடுத்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஏன் இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறேன்னா, சில விஷயங்களை வந்து நான் பார்க்குறேன், நம்மளை சுற்றின்னு இருக்கவங்கள பார்க்குறப்போ நீங்கள் நிறைய சொல்றது எல்லாம் கேள்விப்பட்டு தான் இந்த பதிவையே வச்சேன்.
எந்த கோயிலுக்கு போகிறோம், என்ன மாதிரி நம்ம வேண்டுறோம் அப்படிங்கிறத விட நம்ம அந்த தெய்வத்தின் மீது வைக்கப்படும் நம்பிக்கை மிக முக்கியம். அதுதான் அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த பதிவில். நம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சால் வெற்றி நிச்சயம். நன்றி.